அண்ணா ஓனம் ஓனம் ஓனத்தை கூட சொல்லுங்க அண்ணா அண்ணா என்ன தம்பி ஓனம் ஆ ஓனம் ஏ ஏ தலைவா ஓனம் எல்லாம் ஏனா இறக்கு வேலையே கிடைக்காது தம்பி இங்க வந்து நான் பச்சைக்கறி எல்லா பழம் எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன் இங்க வல்ல வேலை தம்பி இந்த சூடுல எல்லா வேலை தம்பி எனக்கு தெரியாது தம்பி என்ன ஓனாசம்சகள் அண்ணா அண்ணா பர அண்ணா தம்பி ஓனாசம்சகள் நாம தான் நம்ம அடிச்சுக்கிட்ட யாரும் இல்ல எல்லா தம்பி மக்களுக்கும் ஓனாசம்சகள் ഞാൻ നിങ്ങളുടെ ഓണം എന്ന് പറയുമ്പോ എന്റെ ഓണം ഞാൻ രാവിലെ എണീറ്റ് കുളിച്ച് തിയേറ്ററിൽ പോയി